சகோதரியினுடைய வடிவத்தில் இருக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு பாட்டியினுடைய வடிவத்தில் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு குடும்பத்திற்காக தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அப்படி வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது வருமானம் இருக்கிறதா அல்லது ஊதியம் கொடுக்கிறோமா அப்படின்னா கிடையாது. இதை நன்கு உணர்ந்து கொண்ட மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிப்பட்ட பெண்களுக்கு உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள், கொடுத்தார்கள். ஆனால் அப்படி கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை பாஜகவினுடைய குஷ்பு என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு பெண் இல்லையா, அவர் சொல்கிறார் அது பிச்சை என்று சொல்லி. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக கூட்டணி அரசு, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பெண்களுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருந்தார்கள். அதை செயல்படுத்தவும் செய்தார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நம்ம வீடுகள் எல்லாம் நம்முடைய அம்மாவாகட்டும், சகோதரியாகட்டும், அல்லது மனைவியாகட்டும், பெண்கள் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு வீட்டுல முதல்ல எழும்பி கடைசியில் தூங்க போறது யாரு? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். அது அம்மா வடிவத்தில் இருக்கலாம், அல்லது மனைவியினுடைய வடிவத்தில் இருக்கலாம், சகோதரியினுடைய வடிவத்தில் இருக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு பாட்டியினுடைய வடிவத்தில் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு குடும்பத்திற்காக தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அப்படி வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது வருமானம் இருக்கிறதா அல்லது ஊதியம் கொடுக்கிறோமா அப்படின்னா கிடையாது. இதை நன்கு உணர்ந்து கொண்ட மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிப்பட்ட பெண்களுக்கு உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள், கொடுத்தார்கள். ஆனால் அப்படி கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை பாஜகவினுடைய குஷ்பு என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு பெண் இல்லையா, அவர் சொல்கிறார் அது பிச்சை என்று சொல்லி கேவலப்படுத்துகிறார். இன்றைக்கு அவருக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் துடைப்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு பெரும் போராட்ட களத்தில் குதித்திருக்கிறார்கள். குஷ்பு இனி அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்ச்செல்வனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு அவருடைய வரிகள் இருக்கிறது என்ன அப்படின்னா, சமைப்பதற்கு கைகள் போதுமனில் ஏன் பெண்கள் மட்டுமே சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
நீங்க பெரும்பாலான வீடுகள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வீட்டையும் சமையலையும் மொத்தத்துல எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அது காலங்காலத்திற்கும் பிறந்து பிறந்து ஒரு ஒரு பத்து வயசுல இருந்து ஒரு பெண் நீங்க வந்து இறந்து போறது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல இன்னொருத்தாருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் கடுமையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்களுக்கு ஒரு ஒரு உரிமை தொகையாக அவர்களுடைய உரிமை அது. அதனாலதான் அழகான பேர் வைத்திருக்கிறது தமிழ்நாடு. மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு அழகான பேர் சூட்டி இருக்கிறது, உரிமை தொகை அது அவர்களுக்கான உரிமை அது. அப்படி கொடுக்குறாங்க, அதை பிச்சை என்று சொல்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இதே திட்டத்தை காப்பி அடிச்சு மத்திய பிரதேசத்துல bjp அரசு கொண்டு வந்ததா இல்லையா? இதை குஷ்பு பிச்சைன்னு சொல்லுவாங்களா? ஏன் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு திட்டங்களை பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு காப்பி காப்பி அடிப்பதுங்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயம் எதுவா இருந்தாலும். இப்ப இப்ப முதல்வர் மு க ஸ்டாலினே சொன்னாரு, திராவிட மாடல் அப்படிங்கிறது modi க்கே வழிகாட்டும், இந்தியாவுக்கே வழிகாட்டும், பாஜக மாநிலங்கள் அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. ஏன்னா குஜராத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த மிக முக்கியமான வாக்குறுதிகள், திட்டங்கள், அதை வந்து இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் போய் பிச்சைன்னு குஷ்புவால சொல்ல முடியுமா? இல்லைங்க. இதுல நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டுல அண்ணாமலையும் குஷ்பு மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து இந்த புது போராளிகள் எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்க வந்து மது விலக்கு கொண்டு வரணும், அதை வந்து தடை பண்ணணும், இவர்கள் சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? படிப்படியாக மது விலக்கு என்பது சாத்தியம், அதை செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு ஆர்டர் இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, உங்கள் பார்வையில் உங்களுக்கு விஸ்வகுரு என்று சொல்லக்கூடிய பிரதமர் modi இந்தியா முழுவதும் இனிமேல் மதுவுக்கு தடை அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டா முடிஞ்சது. பாராளுமன்றத்துல எது எதெல்லாமோ சட்டமா கொண்டு வரீங்க இல்லையா? இந்தியா முழுவதும் இனிமேல இந்த மது வகைகள் எல்லாம் விற்பனை செய்ய முடியாது, அதுக்கெல்லாம் தடை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா முடிஞ்சிட போகுது, அடுத்த செகண்டே முடிஞ்சிட போகுது. சரி, இல்ல உத்தரப்பிரதேசத்துல படிப்படியா இப்ப வந்து உத்தராகண்ட்ல பொது சிவில் சட்டத்திற்கு துரோ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்து விட்டார், ஆஹா ஓஹோ என்று பக்கம் பக்கமாக பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், நீங்க அட்லீஸ்ட் குஜராத்ல மதுவிலக்கு இருக்கு, ஆனா குஜராத்தினுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமான போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் வந்து குஜராத். அதிகமான கள்ளச்சாராயம் இன்றைக்கு ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் எது? குஜராத். மறுக்க முடியுமா யாராவது? யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்துல சொல்ல சொல்லுங்க, ஆன்மீக பூமின்னு தானே ஆர் எஸ் எஸ் அங்க சொல்லிட்டு இருக்கிறான். அந்த ஆன்மீக பூமியில சாராயத்துக்கும் மதுவுக்கும் தடைன்னு ஒரு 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 விஷயத்தை கொண்டு வர சொல்லுங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இங்க படிப்படியாக குறைப்போம், படிப்படியாக குறைத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் உட்கார்ந்துகிட்டு மற்ற மாநிலங்கள், அதான் bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இந்த போதை வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வடை சுடுறது அப்படிங்கிறது எப்படின்னு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, பேசுறதுக்கு உங்களுக்கு விஷயம் இல்லை.
இப்ப குஷ்புக்காகட்டும் அல்லது அண்ணாமலைக்காகட்டும் அல்லது modi க்காகட்டும் என்ன சொல்லி வாக்கு கேட்பது? மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுது? அப்ப எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்ல ஏதாவது குடைச்சல் கொடுக்கறது. உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இப்படி ஒரு திட்டம் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டது ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாள் ஏன்டா கொடுக்கல, நீங்க ஏங்கடா கொடுக்கலன்னு கத்துனாங்க. அப்புறம் ஏன்டா எல்லாருக்கும் கொடுக்கல அப்படின்னு கத்துனானுங்க. இதே bjp காரன் தான் கட்டினான். இன்னைக்கு கேட்கிறான் பிச்சைன்னு சொல்றான். இது இங்க இருக்கிற மட்டும் இல்லை, நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கேரளாவில் வந்து கொடுக்க வேண்டிய பணம், ஒரு மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கேட்டிருக்கிறாங்க. அது நான் ஐந்தாயிரம் கோடி தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஐந்தாயிரம் கோடியை கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, bjp என்ன சொல்லுது, கேரள மக்களை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசாங்கம் modi கொடுக்கிற பிச்சையை வாங்கி தான் நடத்த வேண்டியது இருக்கு, ஐயையோ அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்துகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், modi ட்ரௌசர் விட்ட பணமா? ஆர் எஸ் எஸ் சாகாவில ட்ரௌசர் விற்ற பணத்தையா எடுத்து கேரளாவுக்கு கொடுக்குறீங்க, இல்ல தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறீங்க? அந்த மக்கள் கொடுத்த பணம், அந்த மக்கள் வரியாக கொடுத்த பணம் இல்லையா? அதை திருப்பி கேட்கிறோம். அதை கொடுக்கறத விட்டுட்டு கொடுக்கும்போது அது பிச்சைன்னு சொல்லி ஒரு மாநில அரசை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா இவங்க எல்லாம் ஒரே, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவினரும் ஒரே மாதிரி தான், கேரளாவில் இருக்கிற ஒரு மாதிரி தான், எல்லாமே டிசைன் அப்படி. ஏன்னா இந்த ஆர்எஸ்எஸ் பயிற்றுவிப்பது அப்படி. அதனாலதான் நான் சொல்றேன், நான் ஆரம்பத்திலும் சொல்லிட்டேன், ஒரு ஏழு எட்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், என்னது, பிள்ளைகளை தயவு செய்து ஆர்எஸ்எஸ் அமைப்பிற்குள் விடாதீர்கள். ஆர்எஸ்எஸ் அமைப்புக்குள் ஒரு புள்ள போயிட்டான் அப்படின்னா, ஒரு குழந்தை போயிட்டான்னா முடிஞ்சது, கண்டம். அதுல அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. இல்ல, மீண்டும் சொல்கிறேன், இப்படிப்பட்ட மிக மோசமான பேச்சுக்களை பேசக்கூடிய குஷ்புவின் மீது வழக்கு தொடுத்து அவர்களுடைய இந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட வேண்டும். இன்னைக்கு பல இடங்கள்ல குஷ்புவுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது, அது வேற விஷயம். சொல்வது எந்த மண்ணில் அப்படின்னு என்ன சொல்லணும் குஷ்பு, அது ரொம்ப முக்கியமானது, சரியா? இது தமிழ்நாடு மண், சுயமரியாதை மண், தந்தை பெரியாரின் மண். இந்த மண்ணில இருந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை பற்றி பிச்சை என்று சொன்னால் தமிழ்நாட்டு பெண்கள் அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.